இவரை என்ன கையால பொத்தி விட்டு இட்டியோன்னு விட்டுட்டு ரோட்டால
ஐயோ என்ன அடிங்க, ரோட்ல போட்டு அடிச்ச வைங்க.
இந்த கையில இருக்கிற பிள்ளையா தூக்கி எறிஞ்சவ?
கம்பியால.
ஓ முன்ன அதைத்தான் நீங்க கேட்டேன் ஓய்சிய.
ஆமாண்ணா, என்ன ரெண்டு மாதம் பொம்பளை
என்னன்னு ரெண்டு
எத்தனை மாசம்?
ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்து விட்டு சரியான.
மாசம் ரெண்டு மாசம் அவள் கேன்சர் பேஷண்ட் சீல்ல வந்த
ரெண்டு மாசம் பிள்ளைய போலீஸ் தூக்கி எறிஞ்சதோ?
ஆமாண்ணா, போலீஸ் தான்.
போலீஸ். ஓ ஆக்கள் கேட்டது தட்டி கேட்க அவங்களுக்கு அடிச்சது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைய பெற்றெடுத்தேன்.
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, யாழ்ப்பாணத்தினுடைய சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம் தான் இப்போது அதிகமாக சமூக வலைதளங்களையும் பிரதான ஊடகங்களையும் ஆக்கிரமித்திருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, நேற்று மாலை, அதாவது நேற்று இரவளவில் இடம்பெற்ற ஒரு விடயம்தான். குறிப்பாக ஒரு கணவர் மனைவி அவருடைய எட்டு மாதம் அடங்கிய குழந்தை என்று எல்லோருமே வாகனத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போது சுன்னாக போலீசாரினுடைய செயற்பாட்டினால் இப்போது மிக பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த சுன்னாக போலீசிலே வேலை செய்கின்ற ஒரு அதிகாரி ஒருவர் அங்கே மதுபோதையிலே வந்ததாகவும், அங்கே மதுபோதையிலே வருகின்ற போது அந்த வீதியால் வந்த இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிளோடு மோதி கீழே விழுந்திருக்கின்றார். அப்படி விழுகின்ற போது வீதியிலே வந்த இந்த குடும்பத்தினர் பயணித்த அந்த வாகனத்தின் முன்பாக அவர் விழுந்திருக்கின்றார். இதனால் அவருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அப்போது அந்த குடும்பம் அந்த இடத்திலே இறங்கி அவருக்கு என்ன நடந்தது பார்த்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த வீதி போக்குவரத்து கடமையில் இருக்கின்ற போலீசார் வருகின்ற வரையிலே அவர்கள் அங்கே காத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த வீதி போக்குவரத்து கடமை போலீசார் வருவதற்கு முன்னரே அங்கே அந்த அடிபட்ட அந்த போலீஸ் உத்தியோகத்தர், மதுபோதையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு ஆதரவாக பல போலீஸ் உத்தியோகத்தர்கள் அருகும் சிவில் உடை தரித்து அங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அப்படி வந்தவர்கள் ஏன் எது என்று கூடி கேட்காமல் அந்த வாகனத்திலே வந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், கை குழந்தையோடு நிற்கின்றார் என்று கூட பார்க்காமல் அந்த பெண் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அத்தோடு அந்த வாகனத்தை ஓட்டி வந்து அந்த பெண்ணினுடைய கணவர் மீதும் கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு கொலைவெறி தாக்குதல் போன்றுதான் நடத்தப்பட்டிருப்பதாக அங்கே அந்த பெண், குறிப்பாக தாக்கப்பட்ட பெண், ஊடகங்கள் வாயிலாக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அது அவர்களை தட்டி கேட்பதற்கு வந்த அந்த பெண்ணுடைய சகோதரர் சகோதரி போன்றவர்கள் மீதும் போலீசார் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். பொதுமக்கள் தட்டி கேட்கின்ற போதும் ஒரு சில பொதுமக்கள் மீதும் அவர்கள் தன்னுடைய அடாவடித்தனத்தை காட்டியிருக்கின்றார்கள். பின்னர் அந்த பெண்ணினுடைய கணவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். போலீஸ் நிலையத்திலே குழுமிய மக்கள் அங்கே அவர்களுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். ஒரு சில அரசியல்வாதிகளும் அங்கே சென்றிருந்தார்கள். இந்த மிக முக்கியமான அரசியல்வாதிகள் உட்பட ஒரு சில அரசியல்வாதிகள் அங்கே சென்றிருந்தார்கள். அவர்களும் அங்கே போலீசாருக்கு எதிராக தங்களுடைய கருத்தை முன்வைக்கின்ற போது போலீசார் அவர்களை விரட்டுவதற்கு கடும் போக்கினை கையாண்ட விதம் அங்கே காணொலிகள் வாயிலாக பார்க்க கிடைத்திருந்தது. ஒரு போலீசார் அங்கே கல்லை எறிவதற்கு கல்லால் எறிவதற்காக கல்லை எடுக்கின்றார் நிலத்திலிருந்து. ஆனால் அந்த போலீசார் உடனடியாகவே ஒரு அரசியல்வாதி மீது, குறிப்பாக இந்த தேர்தலில் போட்டியிட இருக்கின்ற ஒரு நபர் மீது குற்றம் சுமத்துகின்றார். அவர்தான் கல்லால் எறிவதற்கு எடுத்தார் என்ற அடிப்படையில். எனவே அந்த விடயமானது அப்படியே காணொலிகளிலே வெளிச்சத்துக்கு வருகின்றது. எனவே இந்த பொய்யே அது காண் போதுமானதாக இருக்கின்றது இந்த சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்ற விடயம் உண்மைதான் என்பதை நிரூபிப்பதற்கு. எனவே இப்போது கடுமையான இப்போது மக்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள் இந்த விடயத்திற்கு. இதிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது அந்த பெண்ணினுடைய, அதாவது அந்த வாகனத்திலே பயணித்த குடும்பத்தினுடைய எட்டு மாத குழந்தையானது போலீசாரினால் அவருடைய காட்டுமிராண்டித்தனமான செயற்பாட்டினால் நிலத்திலே வீசி எறியப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த விடயம்தான் அதிகமாக மக்கள் மனதிலே இப்போது கருத்தை அல்லது கருத்து தெரிவிக்க வைக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. மக்களுடைய எதிர்ப்பை கிளர்ந்தெழச் செய்கின்ற விடயமாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த போலீசார், அதாவது மது போதையிலே சிவில் உடை தரித்து போலீசார் வந்திருக்கின்றார்கள். உங்களுடைய வேலை நேரம் முடிந்த பின்னர் நீங்கள் மது அருந்துவதோ அது உங்களுடைய தனிப்பட்ட விடயம். ஆனால் அவற்றை மக்கள் மீது பிரயோகிக்கின்ற விடயத்தினை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே வாழ்வெட்டுக்களும் சரி, போதைப் பொருள் பாவனையும் சரி கடுமையாக மலிந்து போய் கிடக்கின்றது. சந்திக்கு சந்தி போதைப் பொருள் பாவனை என்று பாடசாலையிலிருந்து இடைவிலகுபவர்களுடைய எண்ணிக்கை கூடிவிட்டது. இதற்கு காரணம் பாடசாலை மட்டங்களுக்குள்ளும் போதைப் பொருள் பாவனை. எனவே எப்படியான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அவற்றை தடுப்பதற்கு முடியாத போலீசார், அதாவது அவற்றை தடுப்பதற்கு முயலாத போலீசார் இப்போது பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் இப்போது மாத்திரமல்ல, அங்கிருக்கின்ற மக்கள் சொல்கின்ற போது இந்த சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலே இதற்கு முன்னரும் மது போதையிலே போலீசார் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் ஒரு ஒரு சில சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம், ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார், துப்பாக்கி சன்னம் பாய்ந்ததால் உயிரிழந்திருந்தார். இன்னும் ஒருவர் சுவரிலே மோது தலையை கொண்டு மோதுண்டுதான் அவர் உயிரிழந்திருப்பதாக அங்கே மருத்துவ பரிசோதனை அறிக்கைகள் தெரிவித்தது. எனவே இப்படியான கொடூரமான வேலைகளையும் செய்வார்களோ என்ற அடிப்படையிலே மக்களை எண்ண வைத்து விட்டது இப்படியான சம்பவங்கள். அதாவது ஒரு எட்டு மாத குழந்தையை வீதியிலே வீசி எறிந்த சம்பவம். இந்த விடயங்கள் அத்தனையும் சொன்னது ஏதோ கற்பனை அல்ல, மாறாக பாதிக்கப்பட்ட பெண் தான் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். அந்த விடயத்தை அநேகமான யூடியூப் வலைத்தள நண்பர்கள் அந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமானது இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதிலே மக்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். இது தொடர்பான ஒரு தொகுப்பு தான் இப்போது வருகின்றது. இந்த காணொலியை பார்த்து விட்டு வாங்க.
போட்டு விழுந்த
அதை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு பப்ளிக்
சாரா பத்திரம் முடிந்ததுங்க. அடிபட்டு விளையாக வியல் போத்திரம் முடிந்ததுங்க.
அதை பார்த்துட்டு பப்ளிக் சொன்னது, நீங்க பயப்படாதீங்க, ரன் அண்ட் டிரைவ்.
அவ டப்பண்டு எடுத்தவர்.
அப்ப எங்களை மனுஷன் எப்ப ஆஸ்பத்திரிக்கு புள்ளிய கொண்டு ஓடுவோம்டா, இவ கம்பியோட நிக்கிறையும் வானத்தை எடுத்தா அடிச்சு விட்டா இப்ப.
அது மேல போலீஸ் நிக்கிற போலீஸ் வேற போலீஸ் கூப்பிட்டு போன் பண்ணி.
அதுக்கு பிறகு என்ன, அதுக்கு பிறகு துறப்ப நிப்பாட்டிட்டு இவரை என்ன கையால பொத்தி இட்டி இட்டியோன்னு விட்டுட்டு ரோட்டால
ஐயோ என்ன அடியுங்க, ரோட்ல போட்டு அடிச்ச வைங்க.
இந்த கையில இருக்க பிள்ளையா தூக்கி எறிஞ்சவ?
கம்பியால.
ஓ முன்ன அதைத்தான் நீங்க கேட்டேன் டோய்சிய.
ஆமாண்ணா, என்ன ரெண்டு மாதம் பொம்பளை
என்னன்னு ரெண்டு
எத்தனை மாசம்?
ஒன்பதாம் மாசம் ஒன்பதாம் தேதி பிறந்த ஒரு சரியான.
மாசம் ரெண்டு மாசம் அவள் கேன்சர் பேஷண்ட் சீல்ல வந்த
ரெண்டு மாசம் பிள்ளைய போலீஸ் தூக்கி எறிஞ்சதோ?
ஆமாண்ணா, போலீஸ் தான்.
போலீஸ். ஓ ஆக்கள் கேட்டது தட்டி கேட்க அவங்களுக்கு அடிச்சது.
எவ்வளவு கஷ்டப்பட்ட பிள்ளை பெற்றெடுத்தேன்.
அவ வருத்தக்கார பிள்ளை இப்படி கொடுமை செய்தவ.
நான் எங்க கேன்சர் வருத்தம் ஒரே ஒரு
நான் உள்ளக்க வச்சிருக்கேன் பாருங்க என்ன சித்திரவதை
உங்களோட மனுஷன் மாதிரிவங்க மனுஷன் எல்லாம்
இப்ப உள்ள கொண்டு மண்ண எனக்கு எங்க என்ன பிள்ளையா இருந்தா நான் பிள்ளைய தூக்க போயிட்டேன்.
செய்தேன்.
என்ன நடந்ததோ தெரியும். அப்புறம் இங்க போலீஸுக்கு வந்துட்டு உள்ள வந்து மண்ணா கேண்டவர் பண்ணிட்டு வாயெல்லாம் கிழிச்சு கதிரியால அடிச்சு விட என்னன்னா இவே சரி எங்களுக்கு தெரியாது.
வாயில கிழிச்சு உடம்பு ஃபுல்லா காயமா இருக்கு உள்ளுக்கு. அதுல கம்பியா எல்லாம் அடிச்சிருக்கேன் ஹெல்மெட்டால.
பிள்ளை எங்க எங்க எறிஞ்ச? பிள்ளைய தூக்கி எங்க எறிஞ்சவ?
அந்த டயர்ஸ் பக்கத்துல.
கத்திரிக்கை இறந்துக்க மண்ணா கைதுக்கு பக்கத்துல கேமரால எல்லாமே இருக்கண்ணா.
ஓ அது எனக்கு அடிக்க நான் புள்ளிய பிடிக்க புள்ளி இதை பிடிச்சி இழுக்கத்தான் நீ ஒரு ஆள்
ஓ,
டக்கானு பின்னுக்கு பப்ளிக் பப்ளிக்
ஓட்டு கேட்டேன். அடுத்து அடிக்க அடிச்சிருவேன்.
தங்கச்சி போகும்போது நாங்க நாங்க எட்டு வேலை வந்தோம். ரெண்டு வேன்ல வேன்ல வரையும்
எங்க போன பத்து
பிள்ளைய பிள்ளைய அந்த ஊர்ச்சனமா தூக்கி தந்த உங்களுக்கு?
எங்களையும் உடஞ்சி அடிச்சவன்.
ஐயோ ரெண்டு படிகளை படிகளை அடிச்சே போட்டு அடிச்சு அந்த படிகளை போட்டு
ஓ அது அந்த அண்ணன் வந்தவர். இப்ப அந்த அண்ணனுக்கு வந்து எங்களுக்கு இப்ப
அண்ணா அதுல எங்களுக்கு ஹெல்ப் பண்ண நிறைய பேருக்கு அடிச்சு அடிச்சு
இல்ல
அடிச்சவ இல்ல.
துரத்தினவ.
அவங்க வந்த வேலை என்ன வெறி, அவங்க வெறியண்டா.
ஆனா என்ன சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க. எனக்கு பார்த்தால் இது ரவுடிகள் மாதிரி இருந்தது.
ஆமா பிச்சு கொண்டு அண்ணா.
பார்த்தா எனக்கு அதை பார்த்தா ரவுடி வந்து குமிஞ்சது மாதிரி
இப்ப
அண்ணா
இருந்தது.
இது வந்து டிராபிக் சம்பந்தமான கேஸ். இவியல் சிவில்ல வந்து அடிக்க வேண்டிய அவசியம் இல்ல, லைசன்ஸ் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல தானே.
அணி ஆட்டோ பிடிச்சு பாய்ண்ணா பாய் அடிக்க பாய்
இந்த வாகனத்துல நான் எங்களுக்கு உழைச்சி எனக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறது எல்லாமே இப்ப கடைசியா இவியல் வாகனத்தையும் எங்கள்ட்ட இருந்து பறிச்சு கொண்டு வந்துட்டீங்க.
கடைசியா ரபிக் வந்தது எல்லாம் முடிஞ்சப்ப இது என்ன சும்மா இதுல ஒரு பிள்ளையும் இல்ல, எல்லாம் உடைச்சவை.
பேங்க் கண்ணாடி உடைச்சி கண்ணாடி உடைச்சிருக்கேன்.
எல்லாம் உழைச்சிட்டியோ எல்லாம் செஞ்சுட்டீங்க அண்ணா.
இவ பொழுத்துல உடைச்சவை.
இந்த வாகனத்துக்கு என்ன பொறுப்பு, இந்த மனுஷனுக்கு என்ன பொறுப்பு? இந்த அண்ணா நாளைக்கு ரோட்ல நடமானாலும் இப்ப இவ இப்படி செஞ்சா என்ன நியாயம் ஐயா?
எங்களுக்கு ஒரு அவமான குறைச்சல்.
இல்ல ஒரு பப்ளிக்கா பொம்பளைக்கா ஒரு ஆக்சிடென்ட் பட்டா முதல் முன்னாடி ஆக்சிடென்ட் பண்ண ரவிக்கு வரணும், ரவிக்கு வரவே இல்லை.
பொம்பளைக்கு அடிச்சதுதான் பொடியங்களை கேட்டவ. பொம்பளைக்கு அடிச்சாதாங்க எங்களுக்கு பிரச்சனையே.
வந்து இறங்கி எட்டு ஒன்பது ஆக்கள் ஹெல்மெட் இது ஒரு அதை அடிச்சு அடி பொம்பளை அவங்களுக்கு யோசிக்க இல்லை.
இது நாங்க வட
இப்படி செய்யும்னு நினைக்கவே இல்லை.
என்ன இந்த நாட்டுல நாங்க நாட்டுல நாங்க வாழ வாழலாதோ?
அந்த இந்தியாவுல பார்த்த மாதிரி கிடக்குது.
அப்ப நாங்க நாங்க அங்க ஊரை விட்டு போகணுமோ சொல்லுங்க? நிம்மதியே இல்ல.
இல்ல
கேளுங்க, அந்த பிள்ளைக்கு எத்தனை மாசம்?
ஆ நான் குடிக்கிறேன் இல்லையே, போலீஸ்காரங்க எல்லாம் போய்
ரெண்டு மாசம். ரெண்டு மாசம்.
அண்ணா, எந்த மனுஷனை போய் செக் பண்ணுங்க, மெடிக்கல் எடுங்க, வெறியோ என்னன்னு போய் செக் பண்ணுங்க.
இப்ப கொண்டு வாங்க. ஏன் நீங்க பேசாம இருக்கிறீங்க வச்சுக்கொண்டு?
என்ன மனுஷன் ஒரு பழக்க வழக்கம் இல்ல, போங்க போய் செக் பண்ணுங்க
எத்தனை பேர் உள்ளுக்குள்ள இவேண்டி இவேண்டி ஆக்கள் எத்தனை பேர் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க?
பேசாம இருக்கிறீங்க நீங்க பயத்துல.
போங்க. என்ன மனுஷன் லைசன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, டாக்ஸ் இருக்கு, வாகனம் லீஸ்ல நிக்குது, போங்க.
எல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட.
அக்கா, உங்களுடைய ஆக்களை எத்தனை பேர் உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறீங்க?
ரெண்டு பேர் எந்த எந்த
அண்ணா உங்க தங்கைய புருஷன் மச்சான் இருக்கு.
ஓ,
மனுஷனுக்கும் ரெண்டு
இந்த பிள்ளைக்கு எத்தனை வயசு?
ரெண்டு மாசம்
மாசம் அண்ணா சரி.
சீசர் பெஞ்சும் புள்ள வயிற்றுல வாக்கு வருத்தம்.
வாக்கு கேன்சர் பிள்ளைக்கு. பாருங்க உங்களை அநியாயம்.
எங்க எங்க நான் கடைசி தங்கச்சிக்கு அடிக்க வளர்த்துனாங்க ஆறு ஆம்பளை கேங்க.
நான் சொல்றேன் சார், நம்ம சார் ஹாஸ்பிட்டல்
சரியா? இனி தங்கச்சியை கொண்டு ஒரு கறி அமல் நிம்மதியாக கொஞ்சம் இருக்க விடுங்க பிள்ளைய.
உடனடியா உடனடியா.
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறது விடுறாங்க.
பிள்ளைகள.
நேற்றைய தினம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் ஒன்பதாம் திகதி யாழ் பிராந்தியத்தில் சுன்னாகம் போலீஸ் பிரிவில் ஒரு வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டு ஏற்பட்டிருந்தது. அந்த விபத்து மோட்டார் சைக்கிள் ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து கே கே எஸ் நோக்கி சென்ற போதும் கே கே எஸ் பகுதியிலிருந்து யாழ் நோக்கி வந்த ஒரு வேன் ஒன்றோடும் மோதியதால் ஏற்பட்ட ஒரு விபத்தாக பதியப்பட்டுள்ளது. அந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றுகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் என்றும், அந்த விபத்தில் காயமடைந்த காயமடைந்த அந்த உத்தியோகத்தர் தற்போது தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த விபத்துடன் சம்பந்தப்பட்ட வேன் சாரதி அந்த வேனை அவ்விடத்தில் நிறுத்தாமல் செலுத்துகின்ற போது அவ்விடத்தில் சிவில் உடையிலிருந்த இரண்டு போலீசார் முன்பட்டு அந்த வேன் அந்த வேன் வாகனத்தை நிறுத்தி அவருடைய சாரதி அனுமதி பத்திரத்தை எடுப்பதற்கு முயற்சிக்கின்ற போது போலீசாருக்கும் அந்த வேன் அந்த வேன் வாகனத்தினுடைய சாரதிக்கும் அந்த வேனில் பயணித்த மற்றவர்களுக்கும் இடையில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குவாதத்தின் போது இந்த வாக்குவாதத்தை கேள்விப்பட்டு அவ்விடத்தில் போலீஸ் நிலையத்துக்கு அண்மையில் நடந்த சம்பவம் என்ற வகையில் போலீஸ் நிலையத்தில் இருந்த சிவில் உடையில் இருந்த வேறு சில உத்தியோகத்தர்களும் அவ்விடத்தில் சென்று இந்த சாரதியை உடைய சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அது சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் உட்படு உடன் உட்படுத்தப்படுகின்ற போது அவர்களுக்கிடையிலே சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு கைகலப்புகள் ஏற்பட்டதாக அறியக்கூடதா கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவம் சம்பந்தமாக நேற்று இரவு சமூக ஊடகங்களில் மிகவும் வைரலாகப்பட்டது. போலீசாரினால் பொதுமக்கள் தாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி இந்த அடிப்படையில் இந்த சம்பவத்தை தொடர்ந்து எங்களுடைய யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க அவர்களுடைய உத்தரவின் பேரில் விசேட போலீஸ் குழு ஒன்று இன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு போலீசாரினால் உண்மையிலேயே பொதுமக்களுக்கு தாக்குதல் செய்யப்பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிர் அந்த அந்த விசாரணைகளின் போது குற்றவியல் தண்டனைக்குரிய காரணங்கள் காணப்பட்டால் அவர்கள் கூறிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் மற்றும் அவர்கள் போலீஸ் திணைக்களத்தின் ஒழுக்காற்று விடயத்தை பாதிக்கின்ற வகையில் செயற்பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் என்றும் கூறப்படு கூறுகின்றேன் இவ்விடத்தில். ஏனென்று சொன்னால் பொதுமக்களுக்காக வேண்டித்தான் போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பொதுமக்களுடைய பாதுகாப்பைத்தான் போலீசார் உறுதிப்படுத்த வேண்டுமே ஒழிய போலீசாருக்கு செயற் போலீசாருக்கு தன்னுடைய தன்னிச்சையாக செயற்படக்கூடிய எந்த ஒரு சட்டமும் அதிகாரமும் சட்டத்தில் வழங்கப்படவில்லை. அவர்கள் செயற்படுகின்ற போது அவர்களுடைய வரையறைகள் இருக்கின்றன. அவையெல்லாம் மீறப்பட்டிருந்தால் உண்மையிலே அவ்வாறான உத்தியோகத்தர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இவ்விடத்தில் நான் மிகவும் கவனத்தில் கொள்ளுமாறு உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே நாங்கள் செய்கின்ற இந்த விசாரணை பக்கசார்பற்ற ஒரு சுதந்திரமான விசாரணையாக அமையும். அந்த வகையில் பொதுமக்களுக்கு நாங்கள் அறிய தருவது என்னவென்றால், சம்பவங்கள் நடக்கின்ற போது இந்த சம்பவங்கள் நடக்கு நடந்த நடக்கின்ற ஆரம்பத்திலே அதனுடைய முடிவுகளை கூற முடியாது. அதை விசாரணைகள் மேற்கொண்டு விசாரணைகளின் பின்புதான் யார் குற்றவாளிகள் யார் இதில் நிரபராதிகள் என்பதை அறிய முடியும். ஆகவே நாங்கள் போலீசார் குற்றவாளியாக தென்படுவார்களாயிருந்தால் அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த மக்களுக்கு மிகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் கூறிக்கொள்கின்றேன். எங்களுடைய பொலிஸ்மா அதிபரும் இது சம்பந்தமாக சாதாரண அதாவது சுதந்திரமானதாகவும் பக்கசார்பற்றமான ஒரு விசாரணை மேற்கொள்ளுமாறு மேற்கொள்ளுமாறு அறிவுரைக்கை கூறியிருக்கின்றார். அதே போன்று இன்று இந்த நாட்டிலே இடம்பெறுகின்ற சகல குற்றங்களும் நேர்மையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதற்கு ஒரு முன்னேற்பாடுகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய இந்த விசாரணைகளும் மிகவும் திறன்படவும் பக்கசார்பற்றதாகவும் அமையும் என்பதையும் இவ்விடத்தில் மக்களுக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன்.